எனக்கு உங்ககிட்ட நிறைய பேசணும்னு ஆசை இருக்குது. உங்களுக்கு கேட்கணுன்னு ஆர்வம் இருக்கா? வாங்க பேசலாம். இது கதை பேசு. வணக்கம் நேர்களே, இது புதிய உறவு. இந்த கதையோட ஆசிரியர் நவா. சரி, கதைக்குள்ளே போயிடலாமா? மாயா ஆதியை பார்த்த உடனே தட்டு தடுமாறி நடுங்கிக்கிட்டே பேசி முடிச்சுட்டு அங்கிருந்து வெளியே வரா. டேய் மாயாதான்டா, வா போய் பேசலாம் இப்படி அறிவு சொல்லிட்டு ஆதியை பிடிச்சி இழுக்கிறான். பட் அவனால் ஆதியை நகர்த்த கூட முடியல. ஆதி அப்படியே நின்றுக்கிட்டு இருக்கான். நீ போடா, வரமாட்ட, நான் போய் பேசுகிறேன் இப்படி சொல்லிட்டு அறிவு மாயா கிட்ட பேசுகிறதுக்காக போகிறான். ஆதியை பார்த்த சந்தோஷத்தில் தண்ணி ரூமுக்கு போயிட்டு ஆசை தீர அழுந்து தீர்த்துட்டு வெளியே வரா மாயா. மாயா, நான் அறிவு, ஆதியோட காலேஜ் ஃப்ரெண்டு இப்படி சொல்கிறான் அறிவு. ம் தெரியும்ண்ணா. ஆதி எப்படி இங்கே வந்தார்? அவருக்கு இங்கே நான் இருக்கேன்னு எப்படி தெரியும்? இப்படி கேள்வி கேட்குறா மாயா. தெரியலம்மா, ஏதோ நம்பிக்கையானவங்க சொன்னாங்கன்னு சொன்னா. உனக்கும் ஆதிக்கும் என்ன பிரச்சனைன்னு நான் பேசலாமா? பட் ஆதிக்கு இப்போ யாருமே இல்லை, அனாதையாக இருக்கான் இப்படி சொல்கிறான் அறிவு. ஏன்னா வெங்கடண்ணா அத்தை மாமாலாம் என்னாச்சு இப்படி கேட்குறா மாயா. நீ அவனை விட்டு வந்ததிலிருந்து அவங்களும் அவனை விட்டுட்டு போயிட்டாங்கம்மா இப்படி பதில் சொல்கிறான் அறிவு. நீங்கள் கேண்டீனில் வெயிட் பண்ணுங்கண்ணா, நான் வரேன் இப்படி மாயா சொல்லிட்டு உள்ளே போகிறா. அறிவு ஆதிக்கிட்ட வாடா வெளியே போகலாம் இப்படி சொல்லிட்டு இழுத்துக்கிட்டு போகிறான். அறிவு, மாயா என்னடா சொன்னா இப்படி கேட்குறான் ஆதி. வெளியில் கேண்டீனில் இஞ்சி டீ நல்லா இருக்குமா, குடிச்சிட்டு கிளம்ப சொன்னான் இப்படி சொல்கிறான் அறிவு. உடனே ஆதி பாவமாக பார்க்குறான். வாடா கேண்டீனில் வெயிட் பண்ண சொன்னான் இப்படி சொல்லி ஆதியை கூட்டிகிட்டு போகிறான் அறிவு. ரெண்டு பேருமே கேண்டீனில் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க.
ஏதோ எக்ஸாம் எழுதுறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட் மாதிரி படபடப்பா ஆதி இருக்கான். கொஞ்ச நேரம் கழிச்சு மாயா ஆதியை நோக்கி நடந்து வரா. மடிப்பெடுத்து கட்டண காட்டன் புடவை, நகை எதுவுமே அதிகமாக போடாமல் வழக்கம் போல் ஒரு சிறிய கிளிப் மட்டும் போட்டுக்கிட்டு ஒரு முடியை நெற்றியில் விட்டு மெதுவாக நடந்து வரா மாயா. 9 மாதங்களுக்கு பின்னாடி மாயாவை ஆதி இப்போ தான் பார்க்குறான். அவளை பார்க்குறதுக்கு புதுசாக இருக்கிற மாதிரி அவனுக்குள்ளார ஒரு ஃபீலிங்ஸ். இப்படிப்பட்ட அந்த அழகிய வரவேற்கிற ஆதி சேவிங் பண்ணாமல், தலைமுடி வெட்டாமல், பொருத்தமே இல்லாத ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு கிட்டத்தட்ட அவனை பார்த்தாலே எல்லாருக்குமே புரியும் எதையோ இவன் இழந்திருக்கான் அப்படின்றது. இப்படி இருந்தான் ஆதி. மாயாவை பார்க்கும்போது ஆதிக்குள்ளார ஒரு விதமான பயம், நடுக்கம் இது எல்லாம் வருது. மாயா ஆதியை நெருங்க நெருங்க, நீங்கள் பேசுங்கம்மா, நான் கார்கிட்ட வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் இப்படி சொல்லிட்டு வெளியே போகிறான் அறிவு. மாயா பக்கத்தில் வந்து நின்ன உடனே ஆதி அவனை அறியாமலேயே எழுந்து நிற்கிறான். பட் மாயா எதையுமே கண்டுக்காம அவனுக்கு எதிரில் உட்கார்றா. உட்காருங்க சார், ஏன் நிற்கிறீங்க இப்படி கேள்வி கேட்குறா மாயா. அப்போ தான் ஆதிக்கு தெரியுது நாம் எழுந்து நின்றுக்கிட்டு இருக்கோமா அப்படின்னுட்டு. டக்குன்னு ஆதி உட்கார்றான். அதுக்கப்புறம் எதுவுமே பேசாமல் மாயாவை நிமிர்ந்து கூட பார்க்காம சைலண்ட்டாக உக்காந்துருக்கான் ஆதி. என்ன மிஸ்டர் ஆதி, லாஸ்ட் டைம் உங்களை பார்த்தப்போ டிப்டாப்பாக இருந்தீங்க, லைக் குட் ஹேர் ஸ்டைல், நல்ல ட்ரெஸ்ஸிங் சென்ஸ். பட் இப்போ ஏன் இப்படி இருக்கீங்க? சேவ் பண்ணி பல நாள் ஆச்சு போல். ஈவன் ஷர்ட்டுக்கும் பேண்ட்டுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்கீங்க, ஏதாவது லவ் ஃபெயிலியரா? இப்படி கேள்வி கேட்குறா மாயா. ஆமாம், லவ் ஃபெயிலியர் இல்லை, லைஃபே ஃபெயிலியர் இப்படி பதில் சொல்கிறான் ஆதி. ஹோ, நீங்கள் லவ் பண்ண பொண்ணு விட்டு போனதால் லவ் ஃபெயிலியரா? அவள் பேரு கூட திவ்யா அப்படின்ட்டு சொல்கிறதுக்கு மாயா வாயை திறக்கிறா. அதுக்குள்ளார Aadhi, Maya is my love. Yes, அவ பேர் மாயா. எல்லாரும் காதலுக்கு என்ன வேணுனாலும் அர்த்தம் சொல்லலாம். பட் என் காதலுக்கு ஒரு வார்த்தையில் சொல்லுவேன், அதுதான் அவ, என்னோட மாயா. பக்கத்தில் இருந்தப்ப தெரியல அவள் எனக்கு எவ்வளோ முக்கியம் அப்படின்னுட்டு. ஈவன் அவள் என்னை விட்டுட்டு போனதுக்கு அப்புறமும் கூட எனக்கு தெரியல. ஆனால் என்னைக்கு அவளை நான் தேட ஆரம்பிச்சனோ அன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டேன். நேற்று எங்கள் ஒரு பொண்ணு மலையில இருந்து குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டான். அவள் ஆல்மோஸ்ட் மாயாவோட அடையாளத்துக்கு ஒத்து போகிறான்னு பார்க்குறதுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. ஒரு 20 minutes travel. அங்கே போய் அந்த பொண்ணை பார்த்து மாயா இல்லைன்னு கன்ஃபார்ம் பண்ணுற வரைக்கும் அந்த 20 minutes எனக்கு சொல்லிச்சு என்னோடய வாழ்க்கைக்கும் மாயாக்கும் என்ன சம்மதம்னு. போதுமாயா, உன்னை எப்படியெல்லாம் வச்சுக்குவேன்னு சொல்கிறது எனக்கு பெருசு இல்லை. பட் இதுக்கு மேலே உன்னை நான் பார்த்துக்க போகிறத வச்சு நீயே தெரிஞ்சுக்குவ. முடியல மாயா, போதும். என்னோடய வாழ்க்கையில் தனிமைனா என்னன்னு காட்டிட்ட. என் கூட வந்துடு ப்ளீஸ் மாயா. நீ இல்லைனா நான் செத்து போயிடுவேன் மாயா. என் கூட வந்துடு ப்ளீஸ் ப்ளீஸ். இப்படி ஆதி ஒரு பொது இடத்துல உக்காந்துருக்கோம் அப்படின்றது கூட தெரியாமல் தன்னை மறந்து மாயா கிட்ட கதறி அழுகுறான். ஆதியோட முகம் வாடினா கூட மாயாவோட மனசு தாங்காது. அவன் அப்படி கதறி அழுறதை பார்த்ததுக்கப்புறம் அவளோட மனசு எப்படி துடிக்கும் யோசிச்சு பாருங்க. துடி துடிச்சு போயிட்டா. ஆதி ப்ளீஸ் அழாதீங்க, ஸ்டூடெண்டெல்லாம் பார்க்குறாங்க. இப்படி மாயா அவனை சமாதானம் செய்ய முடியாமல் அவனுக்கு குடிக்க தண்ணீர் எடுக்க போகிறா. போன இடத்துல கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. ஒரு சில மனித மிருகங்கள் மாயாவை இடித்து உரசிக்கிட்டு இருக்கு. அதில் ஒருத்தன் மாயாவுக்கு பின்னாடி இருந்து அவளோட இடையில கூட்டத்துக்கு தெரியாமல் அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி அந்த இடத்துல கையை தொடுறதுக்காக ட்ரை பண்ணுறான். ஆதி உடனே டக்குன்னு எழுந்து போயிட்டு ஒரே அடி அடிக்கிறான். அப்படியே அவன் மயங்கி கீழே விழுந்தான்.
எல்லாருமே திரும்பி பார்க்குறாங்க. இந்த டைமில் ஆதியை இன்னொருத்தன் அடிக்க வரான். அதுக்குள்ளார திரும்பி ஆதி அவனை அடித்து நொறுக்கிறான். அதில் ஒருத்தன், என்னடா இத்தனை நாளாக பார்க்குறோம், இவ யாருமே இல்லாமல் தான் இருந்தா, இன்றைக்கி என்ன புதுசாக வந்து ஃபிலிம் காட்டுற, இவ என்ன உன் ஆளா? இப்படி கேள்வி கேட்குறான். ஆமாண்டா, என் ஆளுக்கு இல்லை, என் wife Maya is my wife. எங்கே இப்போ கைவை பார்க்கலாம் இப்படி சொல்லிட்டு அவனோட கையை பிடிச்சி முறுக்கிறான் ஆதி. அந்த நேரம் அறிவு வந்து அங்கே நடக்கிற பிரச்சனையை தீர்த்து வைக்கிறான். எந்த வார்த்தைக்காக மாயா இவ்வளோ கஷ்டங்களை தாங்கினாலோ அந்த வார்த்தை ஆதியின் வாயில இருந்து வந்துச்சு. சந்தோஷத்தில் அவளோட கண்கள் கலங்கிடுச்சு. அதுக்கப்புறம் இவங்க வெளியே போகிறாங்க. மாயா, என் கூட வரதானே? இப்படி கேள்வி கேட்குறான் ஆதி. வரேன் ஆதி, ஆனால் இன்றைக்கே முடியாது, காலேஜில் நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது, நாளைக்கு வரேன். நீங்கள் அறிவான்னா கூட போங்க, நான் நாளைக்கு எல்லாம் முடிச்சுட்டு கால் பண்ணுறேன் இப்படி சொல்கிறா மாயா. நீ எங்கே மாயா தங்கியிருக்க? இப்படி கேள்வி கேட்குறான் ஆதி. தனியாக ரூம் எடுத்துதான் இப்படி பதில் சொல்கிறா மாயா. வேற யாராச்சும் கூட இருக்காங்களா? இப்படி கேள்வி கேட்குறான் ஆதி. இல்லையே, ஏன் கேட்குறீங்க? இப்படி சொல்கிறா மாயா. அப்படின்னா நான் உன் கூடவே வரேன் மாயா, ப்ளீஸ், சத்தியமாக எந்த டிஸ்டர்பும் பண்ண மாட்டேன், ப்ளீஸ் இப்படி கெஞ்சுறான் ஆதி. உடனே மாயாவுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் சைலண்ட் ஆயிட்டா. மாயா, நீ முன்னு மட்டும் சொல்லு, காலில் விழுறேன், ப்ளீஸ் என்னையும் கூட்டிகிட்டு போ மாயா இப்படி குழந்த மாதிரி கெஞ்சுறான் ஆதி. மாயாவும் சரி அப்படின்னுட்டு ஒத்துக்கிறா. சரிம்மா, நாளைக்கு வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு போகலாம் வாங்க, ரெண்டு பேரும் உடனே கிளம்பாமல் இங்கே இருந்துட்டு போகலாம்ல இப்படி சொல்கிறாரு அறிவு. அதுக்கு என்னடா, போயிட்டு ஹனிமூன் வரோம் இப்படி பதில் சொல்கிறான் ஆதி. மாயா ஆதியை பார்த்து முறைக்கிறான். அறிவு உடனே சிரிக்கிறான். இல்லைம்மா, வெங்கட் கல்யாணம் முடித்து ஹனிமூன் வருவான்ல, அப்போ நாமளும் வருவோன்னு சொன்னேன் இப்படி சொல்கிறான் ஆதி. அதுக்கப்புறம் 3 பேரும் கிளம்புறாங்க. ஆதி மாயா இவங்க 2 பேரும் மாயாவோட ரூமுக்கு போகிறாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் மாயாவோட தனி அறையில், அதுவும் அழகான அந்த ஊரில் இருக்கிறத நினைக்கும்போது ஆதியோட உள் மனசு சந்தோஷத்தில் துடிக்குது.
மாயா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரா. பட் ஆதி அப்படியே உக்காந்துக்கிட்டு இருக்கான். மாயா நினச்சி நினச்சி சிரிச்சுக்கிட்டு இருக்கா. ஆதி அவளை ஒய்ஃப்னு சொன்னதை நினச்சி சிரித்து யதார்த்தமாக அவள் திரும்புகிறா. சேவ் பண்ணி மேல் சட்டை இல்லாமல் குளிச்சுட்டு அப்படியே ஆதி மாயாவை நெருங்குறான். ஒரு சில நிமிடம் மாயா அவளே மறந்து ஆதியை ரசிச்சுக்கிட்டு இருக்கா. ஆதி பக்கத்தில் வந்து மாயாவை தொடும்போது அவ சுய நினைவுக்கு வந்து சுதாரிச்சுக்கிட்டு அப்படி ஒன்றும் தெரியாத மாதிரி அந்த பக்கம் நகர்ந்து நிற்கிறா. இந்த டைமில் மாயாவோட கண்கள் ஆதி பக்கம் திரும்பவே இல்லை. Because ஏதாவது தடுமாறி விடுவோமா அப்படின்ற ஒரு பயம் மாயாவோட மனசில். ஸோ வெட்கத்தோட ஆதியை விட்டு நகர்ந்து போகிறா மாயா. மாயா நகர்ந்த உடனே டக்குன்னு ஆதி மாயாவோட கையை பிடிச்சி இழுக்கிறான். இந்த டைமில் மாயா நகராமல் அங்கேயே நின்றுக்கிட்டு குனிஞ்ச தலை நிமிராமல் அப்படியே வெட்கத்தோடு நின்றுக்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் மாயாவோட கையை பிடிச்சி அந்த கையை எடுத்து ஆதியோட தோள் மேலே வைக்கிறான் ஆதி. அவளோட முதுகில் இருந்த கூந்தலை எடுத்து அவளுக்கு முன்னாடி போட்டு அவ தோளில் அழுத்தமாக ஒரு முத்தம் கொடுக்குறான் ஆதி. இப்படியே போய்கிட்டு இருக்கு. ஒரு சில நிமிடங்கள் அப்படியே மயங்கி நிற்கிறா மாயா. திடீர்னு ஆதி எல்லை மீறி போகிறான் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்ட மாயா டக்குன்னு அவனை விட்டு விலகி போகிறான். மாயா, what is this? இன்னும் என் மேலே நம்பிக்கை வரலையா அவனுக்கு? இப்படி கேள்வி கேட்குறான் ஆதி. ஆதி, நம்பினதால தான் உங்கள் கூட வரேன்னு சொன்னேன், இப்படி பதில் சொல்கிறா மாயா. அப்புறம் ஏன் என்ன அவாய்ட் பண்ணுற மாயா? இப்படி கேள்வி கேட்குறான் ஆதி. ஆதி, இது அவாய்ட் பண்ணுறதில்ல, என் காதலை முழுசாக உங்ககிட்ட சொல்லணும். அதை நீங்கள் கேட்டு முதல்ல என்ன உங்கள் காதலையாக ஏற்றுக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் மனைவியாரன். இப்படி பதில் சொல்கிறா மாயா. I know everything மாயா, உன் ரூமில் இருந்த அந்த ஸ்டிக்கரை நான் பார்த்துட்டேன், இப்படி சொல்கிறான் ஆதி. என் காதல் அந்த ஒரு ஸ்டிக்கரில் முடியறதில்ல ஆதி, போய் தூங்குங்க. நம்ம வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நான் தெளிவாக சொல்கிறேன், இப்படி சொல்கிறா மாயா. முதல் முறை ரெண்டு பேருமே ஒரே பெட்டில் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டே படுத்திருக்காங்க. ஆதி, இங்கே என்ன படம் கட்டுறாங்களா? கண்ணை மூடி தூங்குங்க இப்படி சொல்கிறா மாயா. இங்கே பாரு மாயா, என்னமோ டயலாக் பேசினேன்னு நானும் நல்ல பிள்ளையாக படுத்திருக்கேன். பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிற வேலையெல்லாம் வச்சுக்கிட்ட இப்படி இழுக்கிறான் ஆதி. என்னடா என்ன பண்ணுவ, பயம் காட்டுறியா? இப்படி மாயா குரலை உயர்த்தி பேசுகிறா. ஆதி அவன் மொதல் டைம் அவனை டா சொல்லி கூப்பிட்டதை நினச்சி சிரிக்கிறான். ஒன்றுமில்ல தாயே, தூங்குங்க இப்படி சொல்கிறான் ஆதி. நெருக்கமாக இருக்காங்க, பட் விலகி படுக்க மனசு வரல, தொடவும் மனசு வரல. அவங்க ரெண்டு பேருக்குள்ளார ஒரே ஃபீலிங்ஸ். அந்த நெருக்கத்துலேயும் இவங்க ரெண்டு பேருக்கும் விலகி இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. சரி, அடுத்து என்ன நடக்குது அப்படின்றத அடுத்த பார்ட்டில் பார்க்கலாம். இந்த கதையோட ஆசிரியர் நவா. திரும்ப பேசலாம். இது கதை பேசு. நன்றி.